நாகை மாவட்ட வேதாரண்யம் அருகே அரசு உதவி பெறும் பள்ளி கட்டடத்தை இடித்த அதன் நிர்வாகியை போலீசார் தேடி வருகின்றனர்.
வேதாரண்யம் அருகே தேத்தாக்குடி கிராமத்தில் சரஸ்வதி அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி உள்ளது. இருபத்து ஒன்பது மாணவர்கள் படிக்கும் இப்பள்ளியின் நிர்வாகியும் தலைமை ஆசிரியருமான ரகுபதிக்கும் ஆசிரியர் கோதண்டபாணிக்கும் கருத்து வேறுபாடு இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. கடந்த மே மாதம் ஓய்வு பெற்ற ரகுபதி மாணவர்கள் அனைவருக்கும் மாற்று சான்றிதழ் வழங்கி பள்ளியையும் மூடினார். பெற்றோர்கள் மாவட்ட ஆட்சியரிடம் முறையிட்டதை தொடர்ந்து கடந்த பத்தாம் தேதி முதல் சமுதாய கூடத்தில் அந்த பள்ளி செயல்பட தொடங்கியது. அதைத் தொடர்ந்து பூட்டி கிடந்த பள்ளியை அதிகாரிகள் திறந்துவிட்டனர். ஆனால் யாரும் சற்றும் எதிர்பாராத விதமாக செயல்பட்ட பள்ளி நிர்வாகி ரகுபதி ஜேசிபி கொண்டு பள்ளி கட்டிடத்தை இடித்து சேதப்படுத்தியுள்ளார். இதனால் மீண்டும் சமுதாய கூடத்தில் பள்ளி செயல்பட்டு வருகிறது. கல்வித்துறை அதிகாரிகள் கொடுத்த புகாரை அடுத்து தலைமறைவாக உள்ள பள்ளி நிர்வாகியை போலீசார் தேடி வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.